வணக்கம், Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். வாரிசு சான்று பற்றி இனி கவலைப்படவே தேவையில்லை என்பதற்கு ஏற்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு WP வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக CRP section பிரகாரம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்று வருவாய்த்துறை மூலமாக உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த சர்க்குலரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை முடிந்தவரை நான் தமிழாக்கமாக செய்து வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். கடித எண் RA 5(3)177/2022. நாள் பார்த்தீங்கன்னா 13/6/2024. இந்த சுற்றறிக்கையை வெளியிட்ட துறை பார்த்தீங்கன்னா வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர், சேப்பாக்கம், சென்னை 600005. சர்க்குலர் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் ஆணைகள். மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சென்னை. WP எண் பார்த்தீங்கன்னா 6399/2024. தேதி பார்த்தீங்கன்னா 23/4/2024. திரு எம் மாரண்ணன் வழக்கு தொடுத்துள்ளார். வாரிசு சான்று தொடர்பாக உண்மையை மறைத்து அல்லது தவறான தகவல்களை வழங்கி வாரிசு சான்று கோரி விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் அந்த நபர்கள் மீது CRP section 2000 கீழ் குற்ற புகார் பதிவு செய்தல் தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. பார்வை 1ல் பார்த்தீங்கன்னா GO 478 29/9/2022 போடப்பட்டவை. பார்வை 2ல் பார்த்தீங்கன்னாக்கா அரசாணை 110 13/3/2024 போடப்பட்டவை. பார்வை 3ல் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றறிக்கை ஏற்கனவே வருவாய் ஆணையரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தேதி பார்த்தீங்கன்னா 16/4/2024. பார்வை 4ல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மாரண்ண கவுண்டர் வழக்கு WP வழக்கு ஒன்று போடப்பட்டிருந்தது. அதுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை தான் அதில் காமிச்சிருக்கிறாங்க. அரசாணை 478, அரசாணை 110 சென்னையில் போடப்பட்ட ஏற்கனவே போடப்பட்ட தீர்ப்புடைய வீடியோவும் என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். 1. மேலே உள்ளவற்றுக்கு ஏற்றது. 2. மேற்கண்ட பார்வை 1 மற்றும் 2 வெளியிட்டுள்ள அரசாணைகளின் அடிப்படையில் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்கான அதிகாரிகளுக்கு முறையாக உணர்த்துவதன் மூலம் வழிகாட்டுதல்களை கவனமாக பின்பற்றுமாறு மேற்கோள் காட்டப்பட்ட இந்த அலுவலக கடிதம் பார்வை 3 கொண்டு விரிவான அறிவுறுத்தல்கள் கலெக்டர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. 3. இதற்கிடையில் சென்னையில் உள்ள மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் WP வழக்கு எண் 5399/2024, தேதி பார்த்தீங்கன்னா 23/4/2024. CRP செக்ஷன் 200இன் கீழ் குற்ற புகார் பதிவு செய்ய வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. எந்த ஒரு விண்ணப்பதாரரும் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழை கோரி பொருள் சார்ந்து உண்மைகளை மறைத்து அல்லது தவறான தகவல்களை அளித்து விண்ணப்பம் செய்திருந்தால், பிரச்சினையின் சாராம்சம்: மனுதாரர் திரு கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த எம். மாரண்ணன் என்பவர் மறைந்த மாரண்ண கவுண்டரின் ஒரே சட்டப்பூர்வ வாரிசு என்று கூறி சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளார். இருப்பினும் மனுதாரர் உண்மைகளை மறைத்ததற்காக தாசில்தார் கள விசாரணையின் அடிப்படையில் அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. எனவே மனுதாரர் மேற்கண்ட ரிட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். 4. வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி இறந்த மாரண்ண கவுண்டருக்கு 4 சட்டப்பூர்வ வாரிசுகள், அதாவது 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள். ரிட் மனுதாரர் மாரண்ணன் ஒரு மகனும், இரண்டாவதாக மகள் ரங்கம்மாள் ஒய்ஃப் ஆஃப் பழனியப்பன், மூன்றாவதாக மகள் ராணி ஒய்ஃப் ஆஃப் வேலுச்சாமி, நான்காவதாக மகன் ரங்கராஜ் என இறந்தவரின் 4 சட்டப்பூர்வ வாரிசுகள் உயிருடன் இருக்கும்போது மற்ற அனைத்து சட்டப்பூர்வ வாரிசுகளை பற்றிய உண்மையை மனுதாரர் மாரண்ணன் மறைத்திருந்தார். 5. வழக்கை கோரி விண்ணப்பத்திலிருந்து நீதிமன்றம் அதை கவனித்துள்ளது. உண்மையான உண்மைகள் மற்றும் விவரங்களை வெளியிடாமல் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் தாக்கல் செய்யப்படுகிறது. அனைத்து சட்டப்பூர்வ வாரிசுகளிலும் வருவாய் அதிகாரிகள் தவறுதலாக சட்டத்தை வழங்கலாம். விண்ணப்பதாரர்களின் அறிக்கையை நம்பும் வாரிசு சான்றிதழ். சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் சிவில் விளைவுகளை பெற்றுள்ளது. இறந்த நபரின் சொத்தை சட்டப்பூர்வ வாரிசுகள் வாரிசு செய்கின்றனர். சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழானது சிவில் விளைவுகளை உள்ளடக்கியதாக இருக்கும்போது உண்மைகளை மறைப்பது தீவிரமாக பார்க்கப்பட வேண்டும். ஏனெனில் இதுபோன்று மறைக்கப்படுவதால் இறந்த நபரின் மற்ற சட்டப்பூர்வ வாரிசுகளின் உரிமைகளை மீறுவதாகும். உண்மைகளை மறைப்பது சில நபர்களின் சிவில் உரிமைகளை மீறுவதற்கு வழிவகுக்கும் போது உண்மைகளை மறைக்கும் நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்படுவார்கள். 6. எந்த ஒரு விண்ணப்பதாரரும் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழை கோரி விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் பொருள் உண்மைகளை மறைப்பது மூலம் அல்லது தவறான தகவல்களை வழங்குவதன் மூலம் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளின் 7வது பாராவில் விளக்கப்பட்டுள்ளபடி IPCயின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் கற்றறிந்த அரசு வழக்கறிஞர் குற்றவியல் தரப்பு வழங்கிய உள்ளீடுகளை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையருக்கு உத்தரவிட்டுள்ளது. பிரிவு 200இன் கீழ் குற்ற புகாரை பதிவு செய்ய வருவாய் நிர்வாகத்தின் அனைத்து தகுதி வாய்ந்த வருவாய் அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் WP வழக்கு எண் 5399/2024, தேதி 23/4/2024 உத்தரவுகளின் அடிப்படையில் பின்வரும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. இந்த ஏழாவது பாயிண்ட்டுக்குரிய அனைத்து விஷயங்களையும் அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.